தன் ஊழியக்காரனை நோக்கி ஜெபித்த பிறகு தன் ஊழியக்காரரை கூப்பிடுறாரு. பாருங்க, மழை வர்றதுக்கு முன்னாடி வார்த்தையை வாக்கு கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாருங்க? பெரிய எரிச்சலை நீ என்ன பண்ணுவ, பார்க்க போறேன்றாருங்க. இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்க காத்திருக்கலாம், ஏதோ ஒரு தேவைக்காக காத்திருக்கலாம், ஏதோ ஒரு நன்மை நடக்கணும் என்று காத்திருக்கலாம். ஆனா அந்த நன்மைக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அது செய்வதற்கு என்னால எந்த தகுதியும் இல்லை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்துவ தேவ பிள்ளைகளுக்கும், விசுவாசம் உள்ள தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சொல்றார், நீ நினைத்ததற்கு மேலான ஆசீர்வாதத்தை நீ பார்ப்பாய்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீ கவலைப்படாத, எனக்கு இது இல்லையே நடக்காது என்று யோசிக்காத.
ஹல்லேலூயா.
உனக்குள்ள எது இருக்குதோ இல்லையோ, ஆனா சர்வ வல்லமுள்ள இயேசு உனக்குள்ள இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள இயேசு உனக்குள்ள காணப்படுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய்
ஹல்லேலூயா. நீ போய் சமுத்திரமுகமாய் பார்
சமுத்திர முகமாய் பார் என்றான்.
பார் என்றான். அவன் போய் பார்த்து
அங்க சொல்றாருங்க, போயிட்டு மழை வர்றதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா? மழை வர்றதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கிறதா? ஊழியக்காரனே போய் வெளியே போய் பார்த்துட்டு வான்றாருங்க. அங்க அவன் போகும் பொழுது நீ போய் சமுத்திர முகமாய் பார் என்றான்.
என்றான். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என்றான்.
அவன் போய் பார்த்து அங்க சொல்றாரு, ஐயா போய் பார்த்துட்டேன், என்ன இல்லைங்க, எம்டியா இருக்கு.
ஒன்றுமே இல்லை,
என்ன இருக்குங்க? காலி எம்டியா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. என்ன இல்லைங்க?
ஒன்றுமே இல்லை,
ஒண்ணுமே இல்லை. என்ன இல்லைங்க?
ஒன்றுமே இல்லை,
இன்னைக்கு உங்ககிட்ட கூட ஒண்ணும் இல்லை. என்ன இல்லைங்க? என்ன இல்லைங்க?
ஒன்றுமில்லை.
ஒண்ணுமே இல்லை. என்ன இல்லைங்க? ஆனா இயேசு உங்களோட இருக்கிறார்.
ஆமென்.
இயேசு உங்களோட இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப ஒன்றுமே இல்லை என்று பார்த்து,
நீ இன்னும் ஏழு தரம் போய் பார் என்றான்.
நீ இன்னும் அங்க எலியா சொல்றாரு, நீ இன்னும் ஏழு தர நீ போய் பார் என்றாருங்க. எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அடியன் தேவனுடைய பிள்ளையாய் கர்த்தர் உங்களிடத்துல வைத்திருக்கிற இந்த மகன் உங்களோட பேசுகிற வார்த்தை கர்த்தர் பேசுகிறார். உங்களிடத்துல ஒன்றுமே இல்லை என்று கலங்காதீங்க. அவர் ஏழு தடவை பார் என்றார். நான் உங்களோட பேசுகிற தேவனாய் காணப்படுகிறேன். கர்த்தராகிய இரட்சகர் என்னை வைத்து உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அடியனை மறைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக தடவை எதுவுமே இல்லை என்றாலும் நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்க.
நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்க. அந்த ஏழு தரம் போய் பார் என்று சொல்றார்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நீர் அநேக நேரம் ஜெபித்துக் கொண்டே இரு மகனே, அநேக நேரம் நீ தேவனை நேசித்துக் கொண்டே இரு. உனக்குள்ள விசுவாசம் குறைவே கூடாது. உன்னுடைய பாத்திரங்கள் நிரம்பிக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. நம்மள வார்த்தையில வாழ்கிற தேவ பிள்ளைங்க, இந்த சத்தியத்தை நம்புகிற தேவ பிள்ளைங்க, இந்த சத்தியம் ஜீவனுள்ளதாய் காணப்படும். இந்த சத்தியம் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். ஹல்லேலூயா. அங்க பாருங்க சொல்றாருங்க, ஒன்றும் இல்லை என்றான், நீ இன்னும் ஏழு தரம் போய் பார் என்றார்.
ஹல்லேலூயா. ஏழு தரம் போய் பாரு என்றான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அவர் போறாருங்க. ஏழாம் தரம் வாசிங்க.
ஏழாம் தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து
ஏழாம் தரம் அங்க உடனே ஓடியாடுறாருங்க. எலியா, எலியா, என்னப்பா? இவர் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னாக்கா, ஐயோ சொல்லு என்னாச்சு வந்துடுச்சான்னு கேட்க மாட்டாரு. ஏன்னா அப்ப வாக்கு கொடுத்துட்டாரு இல்ல. வாக்கு கொடுக்கிற தேவனு வாக்கு என்னைக்குமே மாற மாட்டாரு. மனுஷன் தான் அப்பப்ப மாறிடுவாங்க, ஆண்டவர் ஒருபோதும் மாற மாட்டார். அப்ப அங்க சொல்றாரு, ஏழாம் தரம் இவன் இதோ
சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை
சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை. எவ்வளவுங்க உள்ளங்கை?
சும்மா இவ்வளவுதான்,
எல்லாரும் கை காட்டுங்க, எவ்வளவு இருக்கு?
இவ்வளவுதான்,
இவ்வளவு இல்ல, உள்ளங்கைனா எவ்வளோ?
ரவுண்டு வச்சுக்க
இந்த ரவுண்டு தான். இந்த உள்ளங்கை அங்க சொல்றாருங்க, ஒரு மனுஷனுடைய
உள்ளங்கை இத்தனை சிறிய மேகம்
உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றார்.
எழும்புகிறது என்றான்.
சொல்றாருங்க, எலியா ஒண்ணுமே இல்லை, மழை வர்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அறிகுறியே கிடையாது.
அறிகுறியே இல்லை.
ஆனா நான் ஏழாம் தரம் போறேன், ஒரு கையளவு மேகம் அதுவும் இப்பதான் எழும்புது. என்னன்றாருங்க? கையளவு மழை வருமா? இவ்வளவு மேகத்துக்கு வருமா? நம்மளுக்கு மழை வரும்னா என்ன குறி இருக்குங்க?
நிறையா வரும் மேகம்.
மேகம் நிறைய இருண்டு போயிடும், காற்றடிக்கும், அப்படியே சில்லு நம்ம மேல காத்து வீசும். அந்த காத்து வீசும், அந்த இருள் மூடுந்தோம், மேகம் வந்ததுமே எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? மழை வருது, பிள்ளைங்களுக்கு போன் பண்றது என்ன, பிள்ளைங்களை கூப்பிடுறது என்ன, காயப்பட்ட ட்ரெஸ் எடுக்கிறது என்ன, காயப்பட்ட அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடுறாங்க, மொதல் நனைய கூடாதுன்னு எடுத்துன்னு உள்ள மடமடன்னு ஒடியாந்துடுறோம். ஏன் ஒடியாடுறோம்?
நனைஞ்சிருது. என்ன நலிது? என்ன வருது?
மழை.
மழை வருது என்று நமக்கு என்ன பண்றதுங்க? கர்த்தர் தெரியப்படுத்துறாரு. அதுக்கான குறிய ஆண்டவர் வைத்திருக்கிறாருங்க. ஆனா இங்க மூன்றரை வருஷமா மழை இல்ல. ஆனா எலியா சொல்றாரு, தேவன் எலியாவோட பேசுறாரு, மழை வரும் ராஜாக்கு சொல்லு. ஆனா மழை வர்றதுக்கு எந்த அறிகுறியும் கிடையாது. ஆண்டவர் செய்யக்கூடாததை செய்கிற தேவன், பூட்ட முடியாததை பூட்டுகிறவர், திறக்க முடியாததை திறக்கிறவர். அவர் அதிசயமான தேவன், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு, எல்லாமே அடங்கி இருக்கிற தேவன் தான் நம் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்கப்பா. பார்த்துட்டு இருக்காதீங்க. ராமே ஹல்லேலூயா சொல்லணும். இங்க பராக்கு பார்க்க வரல.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் போது ஹல்லேலூயா சொல்லணும்.
ஹல்லேலூயா.
உன் சிந்தனையை தூக்கி போடு குப்பை தொட்டியில.
ஆமென். ஹல்லேலூயா.
எங்க போடு தூக்கி சொல்லுமா? ஜோரா நல்லா சொல்றீங்க. குப்பை தொட்டியில போடு. சூழ்நிலையை மாற்றுகிறவர் இயேசு நமக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை சிங்காசனத்துல வைத்திருக்கிறாரு. சொல்லு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? பத்த வைக்கணும் பஞ்சிய. அனலா இருக்கணும், தேவ அனலா இருக்கணும். ஹல்லேலூயான்னு பொழுது பக்கத்துல அப்படியே எரியணும். ஹல்லேலூயா சொல்லணும் அவங்களுக்கு முன்பாக. ஹல்லேலூயா. இதெல்லாம் சாதாரண வார்த்தை அல்ல தேவ பிள்ளைகளே, விசேஷமான வார்த்தை, ஆவிக்குரிய வார்த்தை, அன்பு கொடுக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறது.
ஹல்லேலூயா.
அப்ப அங்க சொல்றாருங்க பாருங்க, ஒரு அறிகுறியும் கிடையாது. அங்க சொல்றாருங்க, சிறிய மேகம் எழும்புகிறது என்றான்.
மனுஷனுடைய உள்ளங்கை
அப்பொழுது அவன் நீ போய் வாசிங்க
நீ போய் இன்னும் ஏழு தரம் போய் பார் என்றான்.
பாரு என்றான்.
ஏழாம் தரம் இவன் இதோ இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அளவு
ஏழாம் தரம் இவன் இதோ பாருங்க, மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான்.
அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன் நீ போய் ஆகாபை பார்த்து மழை உம்மை தடை செய்யப்படாத படிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று என்றான்.
அப்பொழுது அப்பொழுது நீ போய் ஆகாப்பை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்க சொல்ற வார்த்தை பாருங்க, உன் ரதத்தெல்லாம் உஷாரா பாதுகாத்துக்கொள்ளு. என்னது, நீ ஆண்டவருக்கு விரோதமா நீ வச்சுட்டு இருக்கிற, உனக்கு அது தேவைப்படும். ஏன்னா அநேக அற்புதத்தை நீ பார்க்கணும். உன் ரதத்தை எல்லாம் நீ உஷாரா பூட்டி கொண்டு இந்த ஊரை விட்டு நீ வேற இடத்துக்கு போயிடு சொல்றாருங்க. எப்ப சொல்றாருங்க? மழை வருவதற்கு முன்பாக, மழையே இல்லாத பொழுது. அப்போ வாசிப்போம் கீழ்வசனை வாசிங்க, நாற்பத்தஞ்சு.
அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று.
அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பாத்தீங்களா என்ன வந்துச்சுங்களா? மழை வந்துச்சா? பெரிய மழை வந்துச்சுங்களா?
பெரிய மழை.
பெரிய மழை, கையளவு மேகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கையளவு மேகம்தான் பெருமழை பெய்தது. கையளவு மேகம்தான் பெருமழை பெய்தது. சொல்லுங்க, கையளவு மேகம்தான் பெருமழை பெய்தது. கையளவு மேகம்தான் பெருமழை பொழிந்தது. சிறிய வாழ்க்கைதான் பெரிய ஆசீர்வாதம். சிறிய ஜீசஸ் வித் மிராக்கல் பிரேயர் தான் பெரிய அற்புதம். மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் மாறுமே. வாங்கப்பா எங்க உள்ளத்துல வந்தால் போதுமே, எல்லாம் மாறுமே. சொல்லுங்க, வாங்கப்பா எங்க உள்ளத்துல வந்தால் போதுமே. எல்லாரும் பாடுங்க, எல்லாம் மாறுமே. நீங்க சொன்னா மாறும். வாங்கப்பா எங்க வாழ்க்கையில நீங்க வந்தால் எல்லாம் மாறுமே. வாங்கப்பா ஜீசஸ் வித் மிராக்கல் பிரேயர் ஹவுஸுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, எல்லாம் மாறிடுச்சுப்பா. விசுவாசிக்கிறப்பா, கரங்களை தட்டுங்கப்பா, அப்பாவை மகிமைப்படுத்துங்கப்பா, சந்தோஷமா சொல்லுங்கப்பா. ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, thank you Lord. அப்பா வந்துட்டாரு பாத்தீங்களா? ஏசப்பா வந்தாரா? சந்தோஷமா இருக்கிறீங்கம்மா. நிச்சயமா கர்த்தர் பெரிய தேவன். அவருக்குள்ள இருக்கும் பொழுது மனமகிழ்ச்சி கர்த்தர் கொடுப்பார். உன் சூழ்நிலை மாறும். கையளவு மேகம் தாங்க, பெரிய மழையை கர்த்தர் அந்த இடத்துல பாருங்க. அதற்குள்ளாக வானம் மேகங்களானாலும் காற்றானாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று.
ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான்.
ஆகாப் ரதத்தில் ஏறி எங்கங்க?
யெஸ்ரயேல்.
இஸ்ரவேலுக்கு போனான். ஹல்லேலூயா. அவரே பயந்துட்டாரு. கார் மேகம் சூழ்ந்து கொண்டது, காற்று வீசுகிறது, இனி இந்த தேவனோடு என்னால போராட முடியாது. இந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை உண்மை உள்ள வார்த்தை, அந்த தீர்க்கதரிசி வணங்குகிற தேவன் உண்மை உள்ள தேவன் என்று ஆகாப் ராஜா தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் பிரியமான தேவச்சனமே, நீ ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ள தேவன் என்று உன்னை விரோதமாய் பேசுகிற, உனக்கு விரோதமாய் எழும்புகிற அனைவரும் சொல்லக்கூடிய நாட்கள் கர்த்தர் வைத்திருக்கிறார். அநேக நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவற்றிலும் ஆண்டவர் உன்னை நின்று காப்பாற்றுவார். அவர்கள் உன்னை விட்டு பறந்து ஓடுவார்கள், பதறடித்து ஓடுவார்கள். நீ தேடினாலும், ஐயோ என்னுடைய விரோதி எங்க, என்னை கேலி செய்தவன் எங்கே, என்னை கொன்று போடுகிறவன் சொன்னவன் எங்கே, வலது புறத்திலும் இடது புறத்திலும் கிழக்கிலும் மேற்கிலும் நான் தேடுகிறேனே, தேடியும் நீ காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளை தேடினாலும் உனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் உனக்கு முன்பாக நிற்க முடியாது, அவர்கள் ஓடி போவார்கள். அப்படிதான் ஆகாப் ஓடி போகிறார், ஓடி போகிறார். கர்த்தருடைய கை பாருங்க, எலியாவின் மேல் இருந்தது.
கை எலியாவின் மேல் இருந்ததினால்.
இன்றைக்கு தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கரம், அவருடைய வார்த்தை உங்கள் மேல் இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அந்த வார்த்தை சொல்லும் போது உங்களுக்குள்ள உள்ள துடிக்கணும்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் அங்க பாருங்க, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அவன் தன் அறையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வர மட்டும்
அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான்.
ஆகாப்புக்கு முன்பே ஓடினார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உனக்கு விரோதமாய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை கடந்து போக செய்வார். ஹல்லேலூயா. பாருங்க, எலியாவின் மேல கர்த்தருடைய கரம் இருந்துச்சுங்க.
அல்லேலூயா.
இன்னைக்கு உங்களோட கர்த்தருடைய கரம் இருக்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை அனுதினமும் தேட வேண்டும்.
ஆமென்.
கர்த்தருக்காக நம்ம நேரத்தை கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நீங்க கொடுத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற தேவச்சனமே, விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய கரம் என்றென்றைக்கும் நிலையாய் நிலைத்திருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எலியாவின் மேல் கர்த்தருடைய கரம் இருந்தது. இன்றைக்கு உங்கள் மேல் இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் ஜெபத்துல உறுதிப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோட இருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கையளவு மேகம் பெரிய மழை பெய்ந்ததுங்க. உங்க வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாம இருக்கலாம். ஒரு சிறிய விசுவாசம், இயேசுவை நீங்க விசுவாசிப்பீங்க, பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் உங்களோடு என்றென்றும் எப்பொழுதும் அவருடைய கிருபையும் சமாதானம் இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a blessed day. God bless you. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரிக்கலாமா? Thank you Lord, thank you Lord. நன்றி ஆண்டவரே.